ஒரு ஊர்ல ஒரு அழகான பெயிண்டர் இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு ரொம்ப அழகா வந்து ஓவியங்கள்லாம் வரைவாங்க. அதை தான் இங்கிலீஷ்ல பெயிண்டிங்னு சொல்றோம் இல்லையா? இப்படி அவங்களோட பெயிண்டிங்களை நிறையா பேர் வந்து பாராட்டுவாங்க. சுற்றி இருக்கிறவங்க, அவங்களோட ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், அதுக்கப்புறமா அதை பார்க்குறவங்க எல்லாருமே இப்படி பாராட்டுவாங்க. அதனால அந்த பொண்ணு ரொம்பவே சந்தோஷப்படும். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு சந்தேகமும் வருது. இவங்க எல்லாரும் உண்மையாவே நம்மளை பாராட்டுறாங்களா, இல்லை நம்ம முகத்துக்கு முன்னாடி பாராட்டிட்டு பின்னாடி போய் நம்மளுடைய குறைகளை வந்து சொல்றாங்களா அப்படின்னு அந்த பொண்ணே வந்து ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ அதனால அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு ரோடு, ஆக்சுவலாக ரொம்ப பிஸியான மக்கள் போகக்கூடிய ஒரு இடத்துல அவங்களோட சிறந்த ஒரு பெயிண்டிங்கை எடுத்துட்டு போய் வச்சு வச்சுட்டு பக்கத்துல வந்து ஒரு நோட்ஸ் வந்து எழுதி வைக்கிறாங்க. அதாவது ஒரு சின்ன குறிப்பு மாதிரி எழுதி வைக்கிறாங்க. அதுல என்ன எழுதுறாங்க அப்படின்னா, இந்த ஓவியத்துல நீங்க ஏதாவது குறைகளை பார்த்தீங்கன்னா அதை வந்து குறிப்பிடுங்க, அதை வந்து மார்க் பண்ணி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு மாதிரி எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க. காலையில வச்சுட்டு போயிட்டு ஈவினிங்கா ஒரு ஏழு மணிக்கு மேல வந்து இப்ப அந்த ஓவியத்தை பாக்குறாங்க. அந்த ஓவியம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அவ்வளோ தப்பு தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஓவியத்துல அவ்வளோ குறைகள் இருக்குன்னு அத்தனை பேர் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு வந்து உடஞ்சே போயிட்டாங்க. என்னடா இது, நம்ம இவ்வளோ குறைகளோட ஒரு பெயிண்டிங் பண்றோமா, இவ்வளோ நாள் வந்து நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பாராட்டினதெல்லாம் வே அதாவது பொய்யா, ஏன் இவ்வளோ குறையோடயா நான் ஓவியம் வரைகிறேன், என் என் மேல இருக்கிற அந்த நம்பிக்கையே நான் நான் போயிடுச்சு, இனிமே நான் எப்படி ஓவியம் வரைய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து ரொம்பவே வந்து லோவா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஓவியத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ரொம்பவே வந்து ஆஹ் தன்னை நினைச்சு ரொம்ப அழுகுறாங்க. ஆஹ் இவ்வளோ குறைகளோட நான் எப்படி பெயிண்டிங் பண்றேனே, என்னோட திறமையே எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்க ஒரு பார்க்ல போயிட்டு தனியா அமைதியா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப ஒரு வயசான ஒரு ஆஹ் வயசான ஒரு தாத்தா, இல்லைன்னா அவர் வந்து ஒரு துறவின்னு சொல்லலாம். ஒரு வயசான துறவி வந்து அந்த பொண்ணை வந்து பாக்குறாரு தூரத்துல இருந்து. அவங்க சோகமா இருக்காங்க அப்படின்னு அவருக்கு தெரியுது. அவர் பக்கத்துல போயிட்டு கேக்குறாரு அந்த பொண்ணுகிட்ட, என்ன ஆச்சு, ஏன் வந்து நீங்க இவ்வளோ வந்து ஆஹ் லோன்லியா இருக்கீங்க, இவ்வளோ வந்து ரொம்ப வருத்தமா இருக்கீங்க, என்னால உணர முடியுது, ஆஹ் என்ன ஆச்சு அப்படின்னு அந்த துறவி வந்து கேக்குறாரு. இப்ப அந்த பொண்ணு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இப்ப அந்த பெரியவர் வந்து சிரிக்கிறாரு. ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேக்குது. அதுக்கு வந்து அந்த துறவி சொல்றாரு, இல்ல இப்ப நான் சொல்ற மாதிரி நீ செய்யி, நீ செஞ்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம இதே இடத்துல சந்திப்போம், அப்ப நான் வந்து உனக்கு உண்மையான அட்வைஸ் என்ன அப்படிங்கறது, உன் பிரச்சனைக்கு சொல்யூஷன் என்னங்கிறது சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு அவர் சொன்னபடியே அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா, அடுத்த நாளும் அதே மாதிரி ஒரு நல்ல ஓவியத்தை, அவ வரைஞ்ச ரொம்ப அழகான ஓவியத்தை எடுத்துட்டு போய் அந்த அதே மாதிரி பரபரப்பான ஒரு சாலையில வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு பக்கத்துல வந்து ஒரு குறிப்பு எழுதுறாங்க. இப்ப என்ன குறிப்பு எழுதுறாங்க அப்படின்னா, இந்த ஓவியத்தை நீங்க பாருங்க, இதுல இருக்கிற குறைகள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை சரி பண்ணி ஆஹ் பக்கத்துல இருக்கிற ஒரு பேப்பர்ல வந்து வரைஞ்சிருங்க. ஆஹ் சரியான ஓவியத்தை உங்களுடைய சரியான எது சரியோ அதை பக்கத்துல வந்து வரைஞ்சிருங்க அப்படின்ற மாதிரி குறிப்பு எழுதுறாங்க. அதாவது குறைகளை குறிப்பிட்டுட்டு அதை நீங்க சரி பண்ணிட்டு ஆஹ் போங்க அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பு வந்து வச்சுட்டு போறாங்க. இதே மாதிரி காலையில வச்சுட்டு போறாங்க. ஈவினிங் வந்து ஒரு ஏழு மணிக்கு மேல வந்து பாக்குறாங்க. அந்த ஓவியத்து பக்கத்துல யாருமே வரல. அதுல எந்த குறைகளுமே வந்து மார்க் பண்ணவே படல. யாருமே வந்து எதுவுமே செய்யல. அந்த ஓவியத்தை வந்து அப்படியே அவங்க காலையில எப்படி வச்சுட்டு போனாங்களோ அதே மாதிரிதான் இருந்துச்சாம். அத அந்த ஓவியத்தை எடுத்துட்டு வந்து அந்த பொண்ணுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. இப்ப அந்த இடத்துக்கு மறுபடியும் சொன்ன மாதிரியே அந்த துறவி வந்து வராரு. வந்ததுக்கு அப்புறமா அந்த பொண்ணு வந்து கேக்குறாங்க, ஏன் என்னோட ஓவியத்தை இப்ப யாருமே எதுவுமே தொடல, ஆஹ் நேத்து வந்து நிறைய குறைகளை வந்து சுட்டி காட்டியிருந்தாங்களே, ஏன் யாருமே இன்னைக்கு எதுவுமே பண்ணல, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ அந்த துறவி வந்து சொல்றாரு, அதாவது மக்களால உன் உன்னுடைய பெயிண்டிங்ல இருக்கிற குறைகளை வந்து சொல்ல முடியும், ஆனா அந்த குறைய வந்து எப்படி சரி பண்ணணும், சரி பண்ணி அதை எப்படி வரையணும் அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து சொல்ல முடியாது. இந்த உலகத்துல எல்லாராலையுமே எல்லார்கிட்டயும் இருக்கிற குறைகளை வந்து சொல்ல முடியுமே தவிர அதை நிவர்த்தி பண்ற வழியையோ அதுல இருந்து எப்படி மீண்டு வரணுன்ற வழியையோ யாராலையுமே சொல்ல முடியாது. அதனால மத்தவங்க உங்க மேல வைக்கிற உன்ன உங்க மேல வைக்கிற குறைகளை வந்து பெருசா எடுத்துக்காதீங்க. அதை வந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த குறைகளை சொல்ற யாருக்குமே அந்த அந்த குறை அவங்க கிட்ட இருந்தாலும் சரி, அதுல இருந்து மீண்டு வர்ற வழி கண்டிப்பா வந்து தெரியாது. ஆஹ் அதனால மத்தவங்க வந்து உங்க மேல வைக்கிற குறைய வந்து பெருசா எடுத்துக்க கூடாது, அவங்களுக்கு வந்து அது தெரியாது அப்படிங்கிற மாதிரிதான் அவர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு அந்த பொண்ணுக்கு அப்படின்னா, இப்பயுமே வந்து உனக்குள்ள ஒரு திறமை இருக்குன்னா அதை வந்து நீ நம்பினா போதும். மத்தவங்க உ- உ- உன்னோட கொ- உன்னோட திறமைய வந்து பாராட்டவும் செய்வாங்க, குறைகளையும் சொல்லுவாங்க. எப்ப நீ அந்த குறைய எடுத்துக்கணும்னா, இப்ப நீ ஒரு ஓவியம் வரைகிற, இன்னொருத்தரும் ஒரு பெயிண்டரா இருக்காரு, அவர் அந்த துறையில இருக்காரு, அவர் வந்து உன்னை விட வந்து நல்லா வரைகிறாரு, அவரும் அதே ஃபீல்ட்ல இருக்காரு, அதே மாதிரியான ஓவியங்கள் அவரும் வரைகிறாரு, அவருக்கும் அந்த திறமை இருக்கு. அவர் வந்து உன்னோட தி- உன்னுடைய திறமைகள்ல குறை சொன்னாலோ இல்ல இதை மாத்துங்க அப்படின்னு சொன்னாலோ அதை வந்து நீ ஏத்துக்கலாம். மத்தபடி பொதுவா இருக்கிறவங்க யார் சொன்னாலும் அந்த குறைகளை வந்து நீ எடுத்துக்க கூடாது. அது வந்து தப்பான விஷயம், அது வந்து உன்னோட திறமையை வந்து நீயே வந்து கேள்வி கேட்குற மாதிரி தான் அப்படின்றத அந்த பொண்ணுக்கு வந்து புரிய வைக்கிறாரு. அப்புறம் அந்த பொண்ணு வந்து ரொம்பவே சந்தோஷம் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு புரிஞ்சுது, அதாவது எல்லா குறைகளை வந்து நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது, அதுவும் இல்லாம யார் சொல்ற குறைய நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கறதுல நம்ம கான்சியஸா இருக்கணும். இப்போ ஒருத்தவங்க வந்து என்கிட்ட குறை சொல்றாங்க அப்படின்னா அவங்க யாரு, அவங்களுக்கு அதை சொல்றதுக்கான தகுதி இருக்கா, அவங்களுக்கு அந்த திறமை இருக்கா, அதை நம்ம எடுத்துக்கணுமா இல்லை நம்ம எடுத்துக்க தேவையில்லையாங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தாலே புரிஞ்சிரும். ஒருத்தவங்க சும்மா நம்மளை குறை சொல்றாங்கன்றதுக்காக நம்ம டவுனா ஃபீல் பண்ணி நம்மளோட திறமையை நம்மளே வந்து கேள்வி கேட்டு அப்படியே நம்மளோட திறமையை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத அந்த பொண்ணு வந்து புரிஞ்சுக்கிட்டாங்களாம். இப்போதான் அந்த அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து படம் வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒரு பெரிய ஆர்டிஸ்டாகவும் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே சந்தோஷமா அவங்க லைஃப்பை லீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுடைய அபிப்பிராயம் என்ன, உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க எப்படி வந்து மற்றவங்க மேல உங்க உங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டுகளையோ இல்லை குறைகளையோ நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, எப்படி வந்து கையாளுவீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த வாரம் நான் உங்களுக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.